அனைவருக்கும் கணித வணக்கம். இப்ப பார்க்க போற கணக்கு ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்று ஆறின் கனமூலம் கேட்டிருக்காங்க. கனமூலம்னாவே நம்ம என்ன செய்வோம்? மூணுக்கு ஒரு நம்பர் எடுத்து வெளியில எடுத்து போட்டோம்னா அது கனமூலம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்று ஆறு தசம எண்ணாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய என்ன கேட்டிருக்காங்க? கனமூலம், கியூபிக் ரூட்டு. இப்ப இதை நம்ம என்ன செய்ய போறோம்? முழு எண்ணா ஃபர்ஸ்ட் மாத்திக்கிறோம். தசம எண்ணை முழு எண்ணாக மாத்துவதற்கு பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று. அப்ப ஆயிரத்தால வகுத்தோம்னா இது முழு எண்ணாக மாறிடும். இருநூத்தி பதினாறு பை ஆயிரம். ஆயிரத்தால வகுத்தோம்னா என்ன கிடைச்சிடும்? இது வந்து முழு எண்ணாக மாற்றப்படும். இப்ப பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினாறுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறோம்? கனமூலம் கண்டுபிடிக்க போறோம். இப்ப கனமூலம் கண்டுபிடிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து எந்த வாய்ப்பாடுல வகுக்கிறோம்னு பாத்துக்கோங்க. ரெண்டாம் வாய்ப்பாடுல வகுத்துக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, பத் பைத்து ரெண்டு இருபது, மீதி ஒன்று, பதினாறுல எட்டு ரெண்டு பதினாறு. திரும்பவும் ரெண்டால ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு. திரும்பவும் ரெண்டாலேயே ரெண்டு ரெண்டு நாலு, பதினாலுல ஏழு ரெண்டு பதினாலு. இப்போ என்ன செய்ய போறோம்? மூணால வகுக்க போறேன். ஒன்பது மூணு இருபத்தி ஏழு, மும்மூணு ஒன்பது, ஓர் மூணு மூணு. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? இரநூத்தி பதினாறுக்கு கணக்குறியீடுல போடுறோம். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. அடுத்து மூணு எத்தனை இருக்கு? மூணு இருக்கு. மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு பை ஆயிரத்துக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சோம்னா என்ன வந்துடும் பாருங்க. பத்தால வகுக்கிறேன். நூறு பத்து ஆயிரம். திரும்பி பத்தால வகுக்கிறோம். பத்து பத்து நூறு. திரும்பி ஓர் பத்து பத்து. இப்போ என்ன இருக்குன்னு பாருங்க. பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து. இப்போ கனமூலம்னா என்ன பண்ணுவோம்? மூணுக்கே ஒரு நம்பர் எடுப்போம். இப்போ எடுத்தோம்னா என்ன வரும் பாருங்க. ரெண்டு எத்தனை இருக்கு? ஒரு ரெண்டு. மூணுக்கு ரெண்டு, ஒரு ரெண்டு எடுத்துக்கிறோம். மூணுல ஒரு மூணு எடுத்துக்கிறோம். பை பத்துல மூணு பத்து இருக்கு, ஒரு பத்து எடுத்துக்கிறோம். இப்போ ரெண்டு மூணு ஆறு பை பத்துன்னு கிடைக்குது. ஆறு பை பத்தை திரும்பவும் என்ன செய்ய போறோம்? இதை வந்து ஆறு பத்தால வகுக்கிறோம். இது வகுக்கிறதுக்கு நம்ம எளி எளிமையாக என்ன செய்யலாம்? ஒரு பூஜ்ஜியம் இருக்கு. அப்ப ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்த வேண்டியதுதான். ஜீரோ புள்ளி ஆறு. அப்ப இந்த கணக்குக்குரிய விடை ஜீரோ புள்ளி ஆறு. தேர்ஃபோர் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? ஜீரோ புள்ளி ரெண்டு ஒன்று ஆறு கனமூலம் ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி ஆறு. அப்ப கனமூலம் என்பது மூன்றுக்கு ஒன்று எடுத்து நம்ம கண்டுபிடிக்கணும். தசம எண்ணாக கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது முழு எண்ணாக மாற்றிட்டு அதற்கு பிறகு நம்ம செய்யணும். புரிஞ்சுங்களா எல்லாருக்கும்?
புரிஞ்சுங்க மிஸ்.